சுகி சுகி பாப்பா மகி பாப்பாலாம் கீழே வந்துட்டாங்க. ஒரே கொண்டாட்டம் தான், குஷி தான், கொண்டாட்டம் தான், ஆட்டம் தான். சுகி பாப்பா மகி பாப்பா மகி சின்ன சின்ன குட்டியாக இருக்கும்போது, சின்ன குட்டியாக இருக்கும்போது பிடிச்சிட்டு வந்தோம். ஆ அப்போ தான் இங்கே வந்து இதோ இங்கே வாங்க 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 வாங்க. சுகிமா மகி யாரை பார்த்து குலைக்கிற? அக்காடா பத்தியா பாப்பா? ஓ ஓ என்ன சாமி, யார் திட்டினாங்க உன்னை? மகிய? மகி என்ன பேசுது? மகி மகி யார் திட்டினாங்க? அக்காவா? சுகி உன்னை யார் திட்டினாங்க? அக்கா திட்டிடுச்சா சாமி? ஆ அடிச்சிடலாமா அக்காவை? ம் சுகிமா அங்கே போகக்கூடாதுங்க வா. சுகி மகி அக்காவை அடிச்சிடலாமா? அடிக்கலாமா வேண்டாமா? பாரு மகி பாப்பா சுகி பாப்பா பாரு, அடிக்கிறேன் பாரு அக்காவை. டொம் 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 அடிக்கலாமா? டொம் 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 அடிக்கலாமா? நல்லா அடிக்கணுமா? தொம்மு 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 நல்லா அடிச்சிட்டேன். போதுமா? இன்னும் அடிக்கணுமா? ஆமாவா? தொம்மு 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 அடிச்சிட்டேன். போதுமா சுகி? போதுமா? இன்னும் அடிக்கணுமா மகி? அடிக்கணுமா உன்னை? அப்பா என்னதான் அவ்வளோ கோவம் அக்கா மேலே? அக்காடா கூப்பிடு அக்காவை. மகி இன்னும் ரெண்டு அடி அடிக்கலாமா? தொம்மு தொம்மு தொம்மு. போதுமா? போதுமா? சொல்லு. ஏய் சொல்லுடா, சொல்லு பாப்பா.